ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? என்னதான் இருந்தாலும் அக்காவும் தங்கச்சியும் சண்டை போட்டால் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முன்னாடி வந்து நிற்கிறது அக்கா தாங்க. அந்த அக்கானாலே ஸ்பெஷல் தாங்க, வேறு லெவலுங்க. அந்த இடத்துல நம்ம காவேரி அழும் போது கங்கா வந்து ஒரு சூப்பர் லீடராக வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போ என்ன, எல்லாரோட வாழ்க்கையில ஒரு கடந்த காலம் இருக்க தான் செய்யும், இல்லாதெல்லாம் போகாது. இப்போ அவங்க வந்துட்டாங்கன்னா, இப்போ நீயும் விஜயும் சேர்ந்து நல்லா தானே வாழ்ந்துன்னு இருக்கிறீங்க, இப்போ அவள் வந்துட்டா என்ன, நீ விஜயை தூக்கி கையில் கொடுத்துட போறியா? என்னடி லூசு மாதிரி பேசின்னு இருக்கிற? வரும்போது வரட்டும், கேட்கும் போது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போக்கு விஜய்க்கு நீ எந்த விஷயத்தையும் சொல்லாத, புரியுதா? விஜய் உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஆமாக்கா. விஜய் இல்லைன்னா நீ வாழ மாட்டல? இல்லை வாழ மாட்டாங்க, எனக்கு விஜய் வேணும் காணும் போது இந்த கதைலாம் நடந்துனே இருக்கட்டும். நீ வந்து விஜய் கூட சேர்ந்து வாழுற வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாத யோசிச்சுக்கின்னு தேவையில்லாத நினச்சிக்கின்னுலாம் இருக்காத காவேரி, புரியுதா? வாழ்க்கை ஒரு வாட்டி தான் அது அமையும், அதை நம்ம பயன்படுத்துறது நம்ம கையில் தான் இருக்குது. சும்மா தேவையில்லாத குழப்பிக்காத அக்கா, எனக்கு உள் மனசுக்கு குத்துதுக்கா, அவர்கிட்ட நான் பொய் சொல்கிறேனோன்னு தோணுது. ஏய், வாழ்க்கைன்னு வந்துட்டா நம்ம வாழுறதை தான் நீ பார்க்கணும், மற்றவங்க எப்படி ஆகணுன்ட்டு அந்த கெட்ட எனக்கு நம்மளுக்கு வேண்டாம். தெரிஞ்சுக்கும் போது விஜய் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு உ உன்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக போகிற லெவலில் நீ போடி. சும்மா நான் போய் பேசிட்டேன் போய் பேசிட்டேன்லாம் சொல்லாத, புரியுதா? உன் மனசாட்சிக்கு என்ன தோணுதோ விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ், புரியுதா? போய் போய் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவர் கூட பேசுகிற வேலையும் அவர் கூட இருக்கிற வேலையும் பாருன்னு அக்கா, காவேரியோட அக்கா கங்கா வேறு லெவலில் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்கங்க. நம்ம காவேரியும் மனசு மாறின்னு போகிறாங்க. சூப்பருங்க.